மஞ்சு சொல்றாங்க, எப்படா உங்க அப்பாவோட ஃபுட்டேஜ பாப்போம்னு எனக்கு ஆர்வமா இருக்கு. இங்க பாரு அன்பரசி, நேத்து மாதிரி என்னை விட்டுட்டு நீ பாட்டுல ஓடி இருக்க கூடாது சரியா? ஏன்னா நல்ல வேலைக்கு நேத்து சார் வந்து லிஃப்ட் கொடுக்க வந்தாரு, இல்லாட்டி என் நிலைமை என்ன ஆயிருக்கும். இன்னைக்கு அப்படிலாம் போக கூடாது அன்பரசி. சரி மஞ்சு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மேனேஜர் கால் பண்றாரு. ஏய் மஞ்சு, மேனேஜர் கால் பண்றாரு மஞ்சு. சார் சொல்லுங்க சார். அன்பரசிங்களா? ஆமா சார், இந்த அங்கதான் வந்துட்டு இருக்கோங்க சார் நாங்க. இல்லம்மா நீ வந்து ஏமாந்துட கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் கால் பண்ணம்மா. சார் என்னங்க சார் சொல்றீங்க? ஐடி ரைடு வந்திருக்காங்கம்மா, எங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டாங்கம்மா, நாங்க உள்ளவே போக முடியாதுமா. ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நாளைக்கு காலையில வந்து ஃபுட்டேஜ் வாங்கிக்கோ. சரிம்மா நான் வச்சிடறேன் அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாரு மேனேஜர். என்னாச்சு அன்பு? வழக்கம் போல என் விதி விளையாட ஆரம்பிச்சிருச்சு மஞ்சு. அந்த கடையில ஐடி ரைடு நடக்குதாமா, நாளைக்கு வர சொல்றாங்க மஞ்சு. அட ஒரு நாள் தானே அன்பு, விடு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்பிக்கை எப்பயுமே கைவிடக்கூடாது அன்பு. சாமிஜி என்ன சொன்னாரு? இன்னைக்கு உங்க அப்பாவை பத்தி ஒரு விடை தெரியும்னு சொன்னாங்கல்ல, கண்டிப்பா ஏதோ ஒரு வழியில விடை தெரியதான் போகுது. நீ உன்னோட இஷ்ட தெய்வம் முருகனை வேண்டிக்கோ, எல்லாமே நல்லபடியா நடக்கும் அன்பு. சரி வா மஞ்சு, நம்ம வீட்டுக்கு போலாம். நீ முதல்ல கண்ணை தொடச்சுக்கோ, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் தொடச்சுக்கிறாங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது எந்த புடவையை கட்டலாம்னு சொல்லிட்டு ரொம்ப மும்மரமா பாத்துட்டு இருக்கிறாங்க சிவகாமி. கரெக்டா அங்க மங்கா வர்றாங்க. அம்மா இதுல எந்த புடவைமா கட்டலாம், ஈவினிங் ரிசப்ஷனுக்கு எது கட்டலாம்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்காங்க. அந்த கஸ்தூரிக்கு கால் பண்ணியாமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கஸ்தூரி இருக்கிற இடம் தெரிஞ்சிரும், அதை நான் பாத்துக்கிறேன். சரி இன்னும் 2 மணி நேரத்துல கிளம்பணும், நீ சீக்கிரம் கிளம்பு. ஏமா அவர் கரெக்டா டைமுக்கு மட்டும் இந்த தடவை வரலன்னு வச்சுக்க எனக்கு பயங்கர கோவம் வந்துருமா, அப்புறம் நான் பத்திரகாளியா ஆயிருவேன் அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. சேச்சா நிறுத்து நிறுத்து, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதெல்லாம் வந்துருவாரு விடு அப்படிங்கிறாங்க மங்கா. அம்மா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இந்த பத்மா வீட்டுல திலகாவை விட்டு வச்சிருக்கமே, இந்த நேரத்துல அங்க திலகா இருக்கணுமா? வேண்டாம் நம்ம வர சொல்லிடலாமா? இல்ல இல்ல அவ அங்கேயே இருக்கட்டும், அவனால எந்த பிரச்சனையும் வராது, அவளை இதுக்காக மட்டும் இருக்க சொல்ல. ஆனா நீ அந்த வீட்டுக்கு போனான்னா எல்லா விதத்திலயும் நம்மால அங்க ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கணும்ல, அதுக்குதான் அப்படின்னு சொல்றாங்க மங்கா. அப்புறம் அந்த திலகாவை அந்த வயசான கிழமை இருக்கான்ல அவனை போட்டு தள்ள சொல்லிடலாம். அதுக்கப்புறம் கஸ்தூரியை பத்தி யாருக்குமே தெரியாது, அவ்வளவுதான், கஸ்தூரி மேட்டர் ஓவர். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், கஸ்தூரியை கண்டுபிடிக்க போறோம், அவளை போட்டு தள்ள போறோம். கஸ்தூரியை பத்தி யாருக்குமே தெரியாது. எப்படி ஐடியா அம்மா? எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிம்மா. சரி சரிம்மா, இனி எந்த சாரின்னு சொல்லு, நான் எல்லாம் ரெடி பண்ணும்ல, இதோ இங்க பிளவுஸ் எடுத்து வச்சிருக்கேன் பாரு, அதை போட்டுக்கோ அப்படின்னு மங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது விஸ்வாவோட வீட்டை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்மாவை காமிக்கிறாங்க. போன்ல யார்ட்டும் பயங்கர மும்மரமா பேசிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு, மண்டபத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா கௌசல்யா அப்படின்னு கூப்பிட்டு என்ன எவ்வளவு பிஸியா இருக்கும், ஒருத்தரும் ஒன்றும் பண்ணாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னத்த என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. என்ன கௌசல்யா இது, கல்யாண வேலை எவ்வளவு இருக்கு, அதை விட்டுட்டு நீ என்ன ரூம்ல பண்ணிட்டு இருக்க? ஆமா நீ மட்டும் தான் இங்க இருக்க, வீட்டுல இருக்கவங்கள எங்க எல்லாரும் எங்க போயிட்டாங்க? இல்லத்த அவரும் மாமாவும் ஆபீஸ் வேலையா வெளியே போயிருக்காங்க, சுபாவை ஃப்ரெண்ட பார்க்க போயிருக்கா, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு அத்தை, அதனாலதான் கொஞ்சம் படுத்திருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த திலகா பாத்துட்டு தான் இருக்காங்க. இங்க பாருமா, கல்யாணத்தை வச்சுட்டு எதுக்குமா எல்லாரும் இப்படி வெளியே போயிட்டு இருக்காங்க, முதல்ல எல்லாத்தையும் வர சொல்லு. அதே மாதிரி சுபாவே முதல்ல போன் பண்ணி வர சொல்லு. அது மட்டும் இல்லாம விஸ்வா மேல தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு ரிசப்ஷன் ட்ரெஸ் வேற வந்துருச்சு, என்னென்ன போய் போட்டு பார்த்துட்டு வர சொல்லு, போமா போமா கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பாத்துட்டு இருக்காங்க திலகா. சரிங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க கௌசல்யா. இவங்க போன பின்னாடி திலகா கொண்டு வந்து காஃபி கொடுக்குறாங்க. நல்ல வேலைக்கு நானே காஃபி கேட்கலாம்னு நினைச்சேன், நீயே கொண்டு வந்து கொடுத்துட்ட, இனி வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்னு கேட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கிட்டே வேலை வாங்கிட்டு இருக்காங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி. அப்ப திடீர்னு பார்த்தா அத்தா அத்தா அப்படின்ட்டு ஓடி வர்றாங்க கௌசல்யா. என்ன கௌசல்யா என்னாச்சு, எதுக்காக இப்படி ஓடி வர்ற, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க. அத்தை விஸ்வாவை காணோம் அத்தை. அட இங்கதான் இருப்பான், நீ எதுக்கு போய் டென்ஷன் ஆகுற? ஐயோ அத்தை அவன் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டான் அத்தை எங்கேயோ அப்படின்னு சொன்னோன்னு என்னது அப்படின்னு சொல்லும் போதே காஃபி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க திலகா. அதனால பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பாருங்க இந்த லெட்டர் பாருங்க அப்படிங்கிறாங்க. இந்த லெட்டரை வாங்கி படிக்கிறாங்க. அந்த சீன் அப்படியே கட் ஆகுது. அடுத்ததே நம்ம அன்பரசியை காமிக்கிறாங்க. ஒரே சோகமா வந்துட்டு இருக்காங்க அன்பரசி. மஞ்சு சொல்றாங்க, அன்பரசி இன்னைக்கு விஸ்வாசா இருக்கும், உனக்கு தெரியும்ல நீ என்ன பண்ண போற? தெரியல மஞ்சு, எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல மஞ்சு. வாழ்க்கையில சில விஷயங்கள் ரீப்ளேஸ்மெண்டே கிடையாது அன்பு. மனசுக்குள்ள இதை வச்சுட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அன்பு? இப்ப என்ன மஞ்சு பண்ண சொல்ற, என்ன என்ன பண்ண சொல்ற? எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடு அன்பு. மஞ்சு, பத்மா மேடம் என்கிட்ட என்னெல்லாம் பேசுனாங்கன்னு உனக்கே தெரியும். என் அப்பாவை கொண்டு வந்து அவங்க முன்னாடி நிறுத்துவேன்னு சபதம் பண்ணிருக்கேன். அதே மாதிரி என்ன தப்பா பிறந்தவன்னு சொல்லிருக்காங்க. அவங்களோட மருமகளாவே அவன் எப்படி போய் நான் இருக்க முடியும் சொல்லு மஞ்சு? இப்போ விஸ்வா சார் என் மேல வச்சிருக்க பிரியத்தினால என்ன கல்யாணம் பண்ணா அடியோட பத்மா மேடம் விஸ்வா சார வெறுத்துருவாங்க. அம்மாவையும் புள்ளையும் பிரிச்ச பாவம் எனக்கு வேணுமா? காலத்துக்கும் எனக்கு அந்த பாவத்தை என்னால அழிக்க முடியாது மஞ்சு. இங்க ஆசைப்பட்டவங்க எல்லாருமே ஆசைப்பட்டவங்க கூட வாழ்றாங்கன்னு சொல்லவே முடியாது மஞ்சு. அமையுங்கிற வாழ்க்கையை ஏத்துக்கிறாங்க. காலம் எல்லாமே மாத்து மஞ்சு. அப்போ இந்த கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்றியா மஞ்சு? பத்மா மேடம் கிட்ட சொன்னதே தான் உன்கிட்ட சொல்ற மஞ்சு. விஸ்வா சாருக்கும் எனக்கும் இருக்க காதல் தெய்வீகமானது, புனிதமானது. அந்த காதல் புனிதமானதுன்னா கண்டிப்பா எங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்தும் அந்த காதலை. அன்பு நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா நாளைக்கு கல்யாணமா அன்பு எப்படி? மஞ்சு, நீ எல்லாமே திட்டமிட்டபடி நடந்துருச்சுன்னா வாழ்க்கை எப்பயுமே சுவாரஸ்யமா இருக்காது. நம்ம கணக்கு எல்லாத்தையுமே பொய்யாக்குற மாதிரி இந்த பிரபஞ்சம் ஒரு கணக்கு போட்டிருக்கும். அதுக்கு லாஜிக்லாம் கிடையாது மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது பத்மாவை காமிக்கிறாங்க. லெட்டர் படிச்சு பாக்குறாங்க. அம்மா, இந்த லெட்டர் நீங்க படிக்கும் போது நான் ரொம்ப தூரம் போயிருப்பேன். நான் இந்த முடிவுக்கு வந்ததுக்கு காரணமே நீங்க தாம்மா. நான் இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு எத்தனையோ தடவை சொன்னா, ஆனா நீங்க கேக்குற மாதிரி இல்ல. என்னோட வாழ்க்கையை விட உங்க கௌரவம் தான் உங்களுக்கு முக்கியமா போச்சு. விருப்பம் இல்லாத இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு என்னால வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட முடியாதுமா. அதனாலதான் நான் இதுவரை ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு அவங்க லெட்டர் படிச்சுட்டே அழுதுட்டு இருக்காங்க பத்மா. அதை பூரா பாத்துட்டு இருக்காங்க திலகா. நான் இப்பயும் சொல்றேம்மா, எனக்கு ஒரு வாழ்க்கையில கல்யாணம்னு நடந்து மனைவின்னு ஒருத்தர் வந்தான்னா அவ அன்பரசி மட்டும்தான். அதுவும் உங்க சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்கணும். அது வரைக்கும் எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, எவ்வளவு வருஷமானாலும் சரி, நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேம்மா அப்படின்னு லெட்டர் எழுதியிருக்கு. இதை கேட்டுட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க பத்மா. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு திலகா பாத்துட்டு இருக்காங்க. ஷாக்காய் அப்படியே உட்காந்துடுறாங்க. அதான் ஏதாச்சும் பேசுங்க அத்தை, பேசுங்க அத்தைன்னு கௌசல்யா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்துட்டு இருந்த திலகா, அடி பாவி பத்மா, தோரண கட்டு அது கட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, கடைசி இப்படி மாப்பிளைய ஓட விட்டுட்டியே, இத உடனே நம்ம மங்கா அக்கா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க திலகா. அதுக்கப்புறம் அனன்யாவை காமிக்கிறாங்க. அனன்யா எந்த சாரியா ரிசப்ஷனுக்கு கட்டுறது அப்படின்னு சொல்லி அதை எங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. அப்ப சிவகாமி மங்கா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. மண்டபத்துக்கு பக்கத்துல நான் ரூம் எல்லாம் புக் பண்ணிருக்கேன் சிவகாமி, நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே அங்க தங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அம்மா மண்டபத்துல ஏகப்பட்ட வேலை இருக்குமா, நம்ம சீக்கிரம் போகணும், கவலையே படாத சிவகாமி, நம்ம ஆளுகளை அங்க போட்டு வச்சிருக்கேன், அவங்க எல்லாம் நல்லா வேலை வாங்கிக்குவாங்க நீ அப்படின்னு சொல்லும் போதே பாக்குறாங்க. இவங்க பேசிக்கிறதுல இருக்குல்ல சாரிட்டு இருக்காங்க. என்னாச்சு ராச்சல் சாரியவே பாத்துட்டு இருக்க? பாட்டி ரிசப்ஷனுக்கு எந்த சாரி கட்டுறதுன்னு எனக்கு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு, நீங்க எல்லாமே பெஸ்டா செலக்ட் பண்ணுவீங்கல்ல, நீங்க செலக்ட் பண்றீங்களா பாட்டி? அனன்யா வந்து போட்டு அழகா தான் இருக்கும், இந்த அழகான பொண்ணு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா தான் இருக்கும், நீ எது வேணாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கும் போதே பாத்தீங்கன்னா கரெக்ட் திலகா போன் கால் வருது மங்காக்கு. ஹலோ திலகா சொல்லு. அக்கா மாப்பிள்ளை லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிட்டாங்கக்கா, என்னது சொல்ற அப்படின்னு பாக்குறாங்க. எல்லாரும் அப்படியே அமைதியா இருந்துக்கிறாங்க. மங்கா சொல்லு என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. அக்கா மாப்பிள்ளை லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டான், லெட்டர் கொண்டு வந்ததே கௌசல்யா தான், பொண்ணு எனக்கு பிடிக்கல, அன்பரசி தான் நான் கட்டுனா கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு மாப்பிள்ளை ஓடிட்டாங்கக்கா. அந்த லெட்டர் படிச்சோடனே பத்மாவதி ரூம்குள்ள போனவங்க தான் இன்னும் வரவே இல்லக்கா. சரிக்கா நீங்க பாத்துக்கோங்க, யாரோ வர்ற மாதிரி இருக்குக்கா, நான் வைக்கிறேன் போன அப்படின்னு போனை வச்சிடறாங்க. பயங்கர ஷாக் அடிச்ச மாதிரி மங்கா நின்னுட்டு இருக்காங்க. இதுல வேற அனன்யா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டி கேக்குறாங்க, போயிட்டு வந்தாரா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எங்கேயும் போக கூடாது, எவ்வளவு பிரச்சனையில இந்த நடக்குது தெரியுமா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க சிவகாமி. சிவகாமி மங்காவை பாக்குறாங்க. அம்மா உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நம்ம சொந்தக்காரங்க தான் கால் பண்ணாங்க, ரூம் எங்கன்னு கேட்டாங்க, நான் வழி சொல்லிட்டு இருந்தேன் அவ்வளவுதான் அப்படின்ட்டு, சரி அந்த ரெண்டு ட்ரெஸ் ஒன்றரை நல்லா இருக்கும் இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆள் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க மங்கா. அடுத்தது அன்பரசியை காட்டுறாங்க. அன்பரசி வந்துட்டு இருக்கும்போது தாத்தா கால் பண்றாரு. அதனால போட்டோ தாத்தா இருக்காருல, அவரு கால் பண்றாரு. ஹலோ என்னம்மா உங்க அப்பாவை பாத்துட்டியா? ஐயா இல்லைங்க ஐயா, அப்பாவை பாக்கல, அந்த பாக்கியம் எனக்கு இன்னும் எனக்கு கிடைக்கலைங்க ஐயா. இன்னைக்கு அந்த கடையில ஏதோ ரெய்டாமா, நாளைக்கு தான் ஃபுட்டேஜ் தரேன்னு சொன்னாங்க. என்னம்மா உன்னோட வாழ்க்கையில மட்டும் இப்படியே நடக்குது, என்னம்மா பண்றது, சரி விடு நம்ம பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாரு போட்டோ தாத்தா. அதுக்கப்புறம் தாத்தாவோட பொண்ணு அந்த டாக்டர் இருக்காங்கல்லங்க, அவங்க வந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன் நம்ம குடோன்ல இருந்து எடுத்த போட்டோஸ் எல்லாம் நெகட்டிவ்ஸ் எல்லாம் எங்கம்மா இருக்கு, ஏப்பா இப்ப அதை எடுத்துட்டு இருக்கீங்க? இல்லம்மா அந்த அன்பரசி சொன்னல, அவ அந்த ஃபுட்டேஜ் வந்து கிடையாமா, அதான் அந்த கல்யாண போட்டோ ஏதாச்சும் இருக்கான்னு பாக்குறதுக்குதாம்மா கேட்டேன். அப்படியாப்பா, அந்த குடோன் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன்ல, எல்லாமே அந்த ரூம்ல தான்ப்பா இருக்கு, இம்மா நான் ஃபர்ஸ்ட் போய் பாத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போறாரு போட்டோ தாத்தா. தாத்தா அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்கு போய் டோரை திறந்துட்டு உள்ள போறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.